ஆகையால் அதற்கு சம்பந்தப்பட்ட தலைமை யார் என்று வீரப்பனார் ஆய்வு செய்கிற போதுதான் நடிகர் ராஜ்குமார். அவர் எந்த ஊரை சார்ந்தவர்? தமிழ்நாட்டை சேர்ந்த ஈரோடை மாவட்டம் சத்தியமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட தாளவாடிக்கு அருகில் இருக்கிற தொட்டக்காசனூர் தான் அவருடைய சொந்த ஊர் என்று முடிவெடுத்து வீரப்பனார் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் தாளவாடி காட்டிற்குள் பயணம் செய்தார். எப்படியும் தன் சொந்த பூர்வீக ஊருக்கு வருகிற போது தூக்கி வைத்து கொண்டு இந்த மக்களுடைய பாதிப்பை அவனிடத்திலிருந்தே பணத்தை பிடுங்கி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஆகையால் தான் மூன்று ஆண்டுகள் தாளவாடியை சுற்றியுள்ள அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளேயே தங்கி கொண்டு எப்பொழுதெல்லாம் வருவான் என்று உளவு வேலைகளை பார்க்க தொடங்கினார். கிட்டத்தட்ட இரண்டு முறை அவரை காட்டுக்குள் அழைத்துச் செல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தும் கூட நழுவி விடப்பட்டது. அதற்கு காரணம், காட்டுவாசிகளாக இருந்த வீரப்பனாருடைய உளவாளிகள் பயந்த அடிப்படையில் இருந்ததால்.